கண்ணெதிரே தோன்றினாள்.
சரி விடுங்க, அதுக்குள்ள உங்க உடம்பு சரியாயிடும். அதுக்கப்புறம் நீங்களே கூட்டிட்டு போங்க.
ஐயோ, நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆண்டி, போய் ஆகணும். உடனே கிளம்பி வர சொல்லிருக்காரு. ஐயோ
என்னங்க நீங்க?
அம்மா இல்லம்மா, நான் தனியாவே போயிட்டு வந்துடுறேன். நீங்க ஏன் பயப்படுறீங்க?
சரி சக்தி, பத்திரமா போயிட்டு வாமா.
சரிம்மா.
ம், எதுல வச்சேன்?
அப்பாடா, உண்மையிலேயே டிராமா போடுறவங்க எல்லாம் ரொம்ப பாவம்தான். ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் எனக்கு அமைஞ்ச பொண்டாட்டி மாதிரி அமைஞ்சிட்டா செத்தானுங்க.
சக்தி, இந்தம்மா,
ம் அம்மா, எனக்கு எதுக்குமா இவ்வளோ பணம்?
வெளியூர் போற புள்ள கூட குறைச்சி ஆகும். இந்த எடுத்துட்டு போ. புடிமா,
ம் சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
நல்லபடியா போயிட்டு வாம்மா.
உடம்ப பார்த்துக்கோங்கப்பா. சரிம்மா, பார்த்துக்கோங்க.
பார்த்து போயிட்டு வாமா. ஆ சக்தி, ஒரு நிமிஷம். ஏங்க இவ்ளோ சொன்னீங்களே, உங்க அண்ணன் போன் நம்பர் கொடுத்தீங்களா?
முதல்ல ஒன்ன கொள்ளணும்டி. ஓ அம்மா எழுதிக்கம்மா. Nine eight four one three
Four five
three two four five.
two four five. அப்பா, ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
ஆமாம்மா, ஏதாவது சார்ஜ் போடாம விட்டுருப்பானுங்க. கிராமம் இல்லையா, மறந்துருப்பானுங்க. உனக்கு தான் இடம் தெரியுமாம்மா. நீ போயிட்டு வந்துருமா.
ம் சரிப்பா, நான் அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
போயிட்டு வாம்மா,
போயிட்டு வரேம்மா.
சரிம்மா,
போயிட்டு வந்துரு.
போயிட்டு வரேம்மா.
பார்த்து போயிட்டு வாமா.
அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ.
ம்.
சக்தி, தீய சக்தி, என்ன பிடிச்சிருக்கிற தீய சக்திடி நீ. போ, திரும்ப வந்துடாதீங்க. என்ன பிடிச்ச கஷ்டம் தரித்திரம் எல்லாம் ஒளிஞ்சது இன்னைக்கு.
சார் வேண்டாம் சார், அடிக்காதீங்க சார்.
ஏண்டா எவ்வளவு திமிரு இருந்தா இந்த மாதிரி வேலையை பண்ணுவ?
சார் சார் அடிக்காதீங்க சார். சார் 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 அடிக்காதீங்க சார்.
உன்னை விட மாட்டேன்டா. உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
சார் வேண்டாம் சார். சார் வேண்டாம் சார், அடிக்காதீங்க சார். சார் ப்ளீஸ் சார், அடிக்காதீங்க sir. Sir please sir. Sir வேண்டாம் சார், ப்ளீஸ் சார்.
உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
சார் என் சம்மதத்தோட தான் எனக்கு தாலி கட்டினார் சார்.
இவ்வளவு திமிரு
அவர் மேல எந்த தப்பும் இல்ல சார். அவரை அடிக்காதீங்க sir. Sir please sir. Sir sir
சொல்லுப்பா,
வாய முடியா இல்லையா? சும்மா சும்மா கத்திக்கிட்டு அந்த பொறிக்க நல்லா அடிங்க சார்.
இவ்வளவு திமிரு இருந்தா வீட்டுக்கு தெரியாம பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுவ.
ஐயோ சார் வேண்டாம் சார். சார் ப்ளீஸ் சார், அடிக்காதீங்க சார்.
ஐயோ, இந்த இன்ஸ்பெக்டர் அந்த பையனை அடிச்சே கொன்றுவார் போல இருக்கே.
ப்ளீஸ் சார், அடிக்காதீங்க சார்.
ஏய், உனக்கு லவ் மேரேஜ் ஒரு கேடா? லவ் மேரேஜ் ஒரு கேடா? டேய் சொல்லு, உங்க அப்பா அம்மா என்ன வேலை பாக்குறாங்கன்னு சொன்ன?
கட்டட வேலை பார்க்குறாங்க சார்.
ஏண்டா மூணு வேளை ஒழுங்கா தின்றதுக்கு சோறே இல்லாத குடும்பத்துல பிறந்த உனக்கு பெரிய இடத்து பொண்ணு கேக்குதா?
Sorry sir.
என்ன தைரியம் இருந்தா அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் பெத்தவங்களுக்கே தெரியாம கோவில வச்சு தாலியை கட்டியிருப்ப.
சார், நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக லவ் பண்ணுறோம் சார். அவங்க வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் சாமியை சாட்சியாக வச்சு நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்
என்னது, சாமி சாட்சியா வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? எனக்கு வர்ற கோவத்துக்கு அப்படியே உன்னை தூக்கி போட்டு நெஞ்சிலேயே மிதிக்கலாம் போல இருக்கு. ஏண்டா இப்படி பணக்கார வீட்டு பொண்ணுங்களை காதலுங்கிற பேர்ல மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கையில சொகுசா செட்டில் ஆயிடலாம் இல்ல? இந்த மாதிரி நினைப்போடு தானே உன்ன மாதிரி ஆளுங்கள்லாம் பெரிய இடத்து பொண்ணுங்களுக்கு நூல் விட்டு இந்த மாதிரி சகிச்சுக்க முடியாத காரியத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சார். நான் அகிலாவை பணத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணல சார். நான் அவளை உயிருக்கு உயிராக விரும்புகிறேன் சார். நான் அவளை கடைசி வரைக்கும் கண் கலங்காம பார்த்துக்குவேன் சார்.
டேய், எந்த வேலைக்கும் போகாம ஊர் சுத்திக்கிட்டு திரிகிற பொறுக்கி நீ நீ எப்படா இந்த பொண்ணை கண்கலங்காம பாத்துக்குவ? ஆ? உன்னெல்லாம் ஒரு ஆளுன்னு நம்பி அந்த பொண்ணு உன் கூட வந்து குடிசை வீட்டுல குடும்பம் நடத்தணுமா? இந்த பார், இந்த பொண்ணு மைனர், சட்டப்படி இன்னும் அவளுக்கு கல்யாண வயசே வரல. அப்படிப்பட்ட பொண்ணுக்கு தான் நீ தாலியை கட்டியிருக்க. இதுவே மிகப்பெரிய அஃபென்ஸ். இதுக்காகவே உன் மேல கேஸ போட்டு எப்பவுமே வெளியே வர முடியாத அளவுக்கு என்னால பண்ண முடியும். கோர்ட்டு கேஸ்னு போனா அது மீடியாவுல நியூஸ் ஆகி அந்த பொண்ணோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிடும்னு தான் நான் உன்னை சும்மா விடுறேன். அதனால இவளை மறந்துட்டு மரியாதையா இப்படியே ஓடிரு, அதுதான் உனக்கு நல்லது. அப்படி இல்ல அப்படியே உன்னை கைமா பண்ணிடுவேன்.
ஏமா, ஒருவேளை சோத்துக்கே வக்கு இல்லாதவன லவ் பண்ணி இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, உனக்கு அறிவில்ல? நீ வசதியான பொண்ணுங்கிறதுனாலதான் உன்னை அவ லவ் பண்ணிருக்கான். அவனுக்கு நீ முக்கியம் இல்ல, உன்னோட பணம் தான் முக்கியம். அதை முதல்ல புரிஞ்சுக்க. இப்படிப்பட்ட ஒருத்தனை நம்பி போனா உன்னோட வாழ்க்கையே நாசமாயிரும்.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் அவன் பணத்துக்கு ஆசைப்படுறவன் இல்ல.
ஏய், இந்த பார், எது வாழ்க்கைக்கு சரி வரும் வராதுன்னு உன்னால இப்ப புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா உன் வயசு அப்படி. இந்த பொறுக்கி காதலுங்கிற பேர்ல உன் மனசை அப்படி கெடுத்து வச்சிருக்கிறான். இவன் உனக்கு தகுதியானவனே கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்க. பெத்தவங்களாலதான் ஒரு பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியும். அதனால உன் கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி அவன் முகத்துல வீசி எரிஞ்சிட்டு ஒழுங்கா உன் அப்பா அம்மாவோட வீட்டுக்கு கிளம்பு. போய் படிப்புல கவனத்தை செலுத்து. தாலியை கழட்டி எரி.
முடியாது சார், என்னால முடியாது.
ம், இப்ப நீ தாலியை கழட்டி எரியலனா நான் இவனை அடிச்சே கொன்றுவேன். கழட்டு. கழட்ட போறியா இல்லையா? கழட்டு.
என்னால முடியாது.
உன்னை எப்படி கழட்ட வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஐயோ சார், சார் வேண்டாம் சார், சார் சார் வேண்டாம் சார், சார் வேண்டாம் சார், ப்ளீஸ் சார், அவனை விட்டுருங்க sir, sir please sir, sir வேண்டாம் சார்.
கழட்டு.
சார் நான் தாலியை கழட்டுறேன் சார், கழட்டுறேன் சார்.
ம், கழட்டி எரி. அந்த தாலிய அவன் மூஞ்சில தூக்கி எறி. எரி. ஏய், எல்லாம் முடிஞ்சது. இனிமே அந்த பொண்ணு இருக்கிற திசை பக்கம் கூட நீ வரக்கூடாது. தாலி எடுத்துட்டு போடா. போடா, போ.
இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல, நீங்க பொண்ணை கூட்டிட்டு கிளம்புங்க.
ரொம்ப நன்றி sir.
Thank you sir.
ஆ.
வரோம்.
போம்மா.
வா.
இந்நேரத்துக்கெல்லாம் சக்தி விழுப்புரம் ரீச் ஆயிருக்கணுமே. ஏண்டா அவகிட்ட இருந்து இன்னும் எந்த தகவலுமே வரலையே.
அண்ணே, ஃபோன் பண்ணி எங்க போயிட்டு இருக்காங்கன்னு விசாரிச்சு பாருங்கண்ணே.
ம்
சொல்லுங்கப்பா.
ஆ என்னம்மா, நீ இன்னும் விழுப்புரம் போய் சேரலையா?
இதோப்பா பக்கத்துல வந்துட்டேன். இன்னும் பத்து நிமிஷத்துல ரீச் ஆயிடுவேன்.
ஆ நீ போய் இறங்கின உடனேயே ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடுமா.
ம் சரிப்பா.
நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்லம்மா? உன் பெரியம்மா பசங்க உன்கிட்ட மனசுல இருக்கிற மாதிரி பேசி நமக்கு சேர வேண்டிய சொத்தை ஆட்டையை போட பார்ப்பாங்க. நீயும் மனசிறங்கி அப்படியே போனா போகுதுன்னு விட்டுட்டு வந்துடாதம்மா. நீ போறதே சொத்தை பிரிச்சு வாங்குறதுக்காக தான், புரியுதா? அதை முதல்ல மனசுல வச்சுக்கோ.
அவங்க அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்கப்பா. அவங்க ரொம்ப நல்லவங்க.
ம்
நீங்க தான் அவங்கள தேவையில்லாம சந்தேகப்படுறீங்க.
ஆ எந்த சூழ்நிலையிலையும் நீ அவங்கள விட்டு கொடுக்க மாட்டியே. சரி சரி, நல்லபடியா முடிச்சுட்டு வா.
ம் சரிப்பா.
அண்ணே, இப்போ உங்க பொண்ணை பொறுத்த வரைக்கும் சொத்துல பங்கு வாங்க போயிட்டு இருக்காங்க, அப்படிதானே?
என்ன பண்றது, அப்படி சொல்லிதானே அனுப்ப வேண்டியிருக்கு. இன்னும் பத்து நிமிஷத்துல விழுப்புரம் போய் இறங்கிடுவா.
ம்.
உங்க ஆளுங்க தயாரா இருக்காங்கல்ல?
அண்ணே, அதெல்லாம் பக்காவா ரெடியா இருக்காங்க. அங்க இருக்கிற ஆட்டோ டிரைவருக்கு உங்க பொண்ணோட போட்டோவை அனுப்பியிருக்கேன். அவன் கண் கொத்தி பாம்பு மாதிரி காத்துட்டு இருக்கான். உங்க பொண்ணு போய் அங்க இறங்குனதும் கொத்திட்டு போய் அங்க இருக்கிற பொண்ணுங்க கடத்துற கும்பல்கிட்ட ஒப்படைச்சிருவான். ஒரே ஒரு நைட்டு தானே. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில வேணு வந்து உங்க பொண்ணு அள்ளிட்டு போய் பாம்பே ரெட் லைட் ஏரியால வித்துருவாங்க. அதுக்கப்புறம் என்னண்ணே, உங்க பொண்ணு வாழ்நாள் முழுவதும் பிஸியாவே இருப்பாங்கண்ணே.
அடியே ருத்ரா, உன் சொந்த பொண்ணு வாழ்நாள் முழுக்க மீளவே முடியாத துயரத்தை அனுபவிக்க போறா. இனிமே உன்னால அவளை எங்க தேடியும் கண்டுபிடிக்கவே முடியாது.
Anitha, ம், ஒரு கையில பேனா புடிச்சுக்கிட்டு இன்னொரு கையில ஃபைல பிரிச்சு பாக்குற அழகு இருக்கே, என் கண்ணு பற்றும் போல இருக்கு. உன் அம்மா ருத்ரா இந்த ஸ்டைல உன்கிட்ட தோத்தா. ம்
அப்படியா அத்தை? நான் மம்மியோட தோரணையா ஃபைல் பாக்குறேனா?
ம் வேற லெவல். உன் அம்மா உட்கார்ந்து ஃபைல் பாக்குறப்ப ஒரு நாளும் நான் இப்படி இம்ப்ரெஸ் ஆனதே இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பார்த்துதான் நான் இப்படி இம்ப்ரெஸ் ஆயிருக்கேன்.
அத்தை, என்னை எப்பவுமே பாராட்டி என்னை இந்த மாதிரி சந்தோஷமா பாத்துக்கிறது நீங்க மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
ம், என் மருமகளை நான் மட்டும்தான் சந்தோஷமா பாத்துக்க முடியும், வேற யாராலையும் முடியாது. அவங்களுக்கெல்லாம் சந்தோஷப்படுத்தவும் தெரியாது.
நீங்க இப்படி பேச பேச எனக்கு சும்மா வானத்துல ஜிவ்வுன்னு பறக்கிற மாதிரி இருக்கு.
கற்பனையில மட்டும் இல்ல மருமகளே, ஒரு நாள் உன்னை பாராஷூட்ல கூட்டிட்டு போய் அப்படியே ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சிட்டு வரணும்னு இந்த அத்தைக்கு ஆசை அதிகமா இருக்கு.
அத்தை, நீங்க எப்போன்னு சொல்லுங்க, எனக்கும் ரொம்ப ஆசையா தான் இருக்கு.
அது சம்பந்தமான ஆளுங்க கிட்ட பேசி நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றேன். அதனால அதை தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
ம்,
சேர்மன் பொறுப்பு எடுத்துக்கிட்டு முதல் நாள் ஆபீஸ் போயிட்டு வந்திருக்க, எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்தது. மம்மி உட்கார்ந்திருந்த சேர்மன் சேர்ல நான் உட்கார்ந்ததும் எப்படி இருந்தது தெரியுமா? அந்த ஃபீலிங்க I can't never explain அத்தை. That was just amazing. எனக்கு அப்படி இருந்தது.
நீ சொல்றத கேட்க கேட்க அத்தைக்கு அப்படியே குழு குழுன்னு இருக்கு தெரியுமா? ஆ, சரி, உன்னை சிவா வந்து பார்த்தானா?
ஆ, எனக்கு வந்து விஷ் பண்ண அத்தை. ஆனா ஒரே ஒரு விஷயத்துல என் மனசை கஷ்டப்படுத்திட்டான்.
உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி அப்படி என்ன சொன்னா?
நான் சேர்மன் சேர்ல உட்கார்ந்துருக்கிறது அழகா கம்பீரமா இருக்கா சிவான்னு கேட்டேன். அதை விடுங்க, அந்த சேர்ல எப்பவுமே ருத்ரா அத்தைக்கு தான் அழகாவும் கம்பீரமாவும் இருக்கும்னு சொல்றேன் அத்தை.
ஹம், இதான் விஷயமா? அது வேற ஒண்ணும் இல்ல மருமகளே. இப்போ நாமளே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறோம்னு வையேன், ஒரே டேபிள் சேர்ல உட்காந்து பழகிருவோம். அதனால மத்த டேபிள் சேரெல்லாம் நல்லா இல்ல, நமக்கு பிடிக்கலன்னு அர்த்தம் இல்ல. நம்ம ஒரே இடத்துல போய் உட்காந்து பழகிட்டோம், அதுதான் காரணம். அப்படிதான் சிவாவும் உன் அம்மாவோட பிசினஸ்ல டிராவல் பண்ண ஆரம்பிச்ச காலத்துல இருந்து அவன் அந்த சேர்லயே பார்த்து பார்த்து பழகிட்டான். அந்த பழக்க தோஷத்துலதான் அவன் அப்படி சொல்லியிருக்கான். மத்தபடி நீ தப்பா எடுத்துக்காத. ம், இன்னும் ஒரு மாசம் அந்த சீட்ல உன்னை தொடர்ந்து பாத்துட்டானா அந்த சேர் உனக்கு தான் பொருத்தமா இருக்குன்னு சொல்லுவான்.
சொல்லுவானா அத்தை?
ம், கண்டிப்பா சொல்லுவான். ஆனா ஒண்ணு மருமகளே, எந்த காரணத்தை கொண்டும் உன் அம்மாவை அந்த சேருக்கு திரும்ப வர விட்டுறக்கூடாது. அது உன் கையில தான் இருக்கு. ம்
அத்தை, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ம் சரி சரி, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, நீ வேலையை பாரு.
ஆ சரி.
உன்னை அந்த சேர்மன் சேர்ல உட்கார வச்சதுக்கு காரணமே நீ என்னோட கிளிப்பிள்ளைங்கிறதுனாலதான். அதிகாரம் மொத்தமும் உன் கைக்கு வந்துருச்சுன்னா ருத்ராவை ஃபியூஸ் பிடுங்கி படுக்க வச்சிருவேன். உன்னை சிவாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மொத்த சொத்தையும் ஏன் பக்கம் கொண்டு வந்து இந்த ராஜ்யத்துக்கே நான் ராணி ஆயிடுவேன். இது கூடிய சீக்கிரம் நடக்கும். என்னை எல்லாரும் இந்துமதி அம்மா இந்துமதி அம்மான்னு கையெடுத்து கும்பிடுற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. இது நடக்கும், நடத்தியே காட்டுவேன்.
அண்ணா, நாளைக்கு சோசியல் மீடியாவில் நியூஸ்ல எல்லாத்துலயுமே பாம் பிளாஸ்ட் ஆகி தொழிலதிபர் பலின்னு தானே வரும்.
ம்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் சும்மா பரபரப்பா ஆக போகுதுண்ணே.
டேய், நம்ம சார்பா போலீஸுக்கு நானும் ஏதாவது வேலை கொடுக்கணும்ல. என்ன ஒண்ணு, அவங்க என்னதான் தோண்டி துருவி விசாரிச்சாலும் நாம தான் இந்த கொலையை பண்ணோம்னு அவங்களால கண்டே பிடிக்க முடியாதுடா. ஆ ஆ சொல்லுங்க தல.
ஏய் சேனா, ஒரு முக்கியமான விஷயமா தான் உனக்கு ஃபோன் பண்ணிருக்கேன்.
ஆ
நான் சொல்றதை கவனமா கேளு.
ஆ சொல்லு தல. அப்படியா? சரி தல, நீ சொல்ற மாதிரியே பண்றேன் தல. டேய், வண்டி அப்படியே ஓரங்கட்டி நிப்பாட்றா.
சரிண்ணே. என்னண்ணே இங்க கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க?
ஆ, எல்லாம் காரணமா தான். டேய் விக்கி, நீ மட்டும் வாடா.
அண்ணே. ம், என்னண்ணே
ஆ, நாம தொழிலதிபரை பாம் பிளாஸ்ட் பண்ணி கொலை பண்ற விஷயம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நம்ம பெரிய தலைக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லி எச்சரிக்கை பண்றாரு.
அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்றது?
அந்த தொழிலதிபரை கொல்றதுல இருந்து பின்வாங்கிறத தவிர இப்ப வேற வழியே இல்லை. எல்லா செக் போஸ்ட்லயும் போற வண்டியெல்லாம் போலீஸ் தீவிரமா செக் பண்றாங்களாம்.
என்னடா
தெரியலையே.
நாம உடனே இந்த ஊரை விட்டு வெளியேறி ஆகணும். அதனால இப்போ நம்ம கிட்ட எந்த வெப்பனும் இருக்கக்கூடாது. போலீஸ்கிட்ட நம்ம சிக்கணும், அவங்க நம்ம கதையே முடிச்சிருவாங்க. வண்டியில இருக்கிற வெப்பன்ஸ் எல்லாம் கொண்டு போய் யார் கண்ணிலையும் படாம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கொண்டு போய் ஒளிச்சு வை. நமக்கு தேவைப்படுறப்போ எடுத்துக்கலாம்.
சரிண்ணே.
டேய், போலீஸ் எந்த நேரமும் இந்த பக்கம் ரவுண்ட்ஸ் வரலாம். அதனால வெப்பன்ஸ் எடுத்துட்டு உடனே இங்கிருந்து கிளம்பு.
சரிண்ணே.
போ, சீக்கிரம்.
அண்ணே வரண்ணே.
ம், சீக்கிரம் கிளம்புடா. போடா, சீக்கிரம் அங்கிருந்து போ.
யாரா அது?
அண்ணே, விழுப்புரத்துலேருந்து நான் சொன்ன ஆட்டோக்காரன் தான் ஃபோன் பண்றான்.
அப்படியா?
ம்,
போனை ஆன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு.
சரிண்ணே. சொல்லு வேடியப்பா, அந்த பொண்ணு வந்துட்டாளா?
வந்துட்டா. சும்மா சொல்லக்கூடாது, செம்ம பீஸா இருக்கா. பொருள் நல்ல ரேட்டுக்கு போகும் சங்கர். வேற லெவல்ல இருக்கா.
சரி சரி, நான் சொன்ன மாதிரியே பொருளை உன்கிட்ட அனுப்பிட்டேன். நீ பேசுன மாதிரி கைக்கு பணம் எப்போ வரும்?
இவளை நான் இப்ப கூட்டிட்டு போய் அதுக்கான கேங் கிட்ட ஒப்படைச்சிட்டா அவங்க இவளை பாம்பேக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. இவ அங்க போய் சேர்ந்த அடுத்த நாளே எனக்கு பணம் கொடுத்துருவாங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன், நீங்க வந்து வாங்கிட்டு போயிடுங்க.
சரி சரி, அந்த பொண்ணு வேற ஆட்டோல ஏறி போயிட போறா. முதல்ல அந்த பொண்ணை கொத்தி தூக்கிட்டு போ.
சரி சங்கர்.
அண்ணே நிறுத்துங்க.
என்னம்மா ஆட்டோவா?
ஆமாண்ணே,
எங்கம்மா போனோம்?
இங்க பக்கத்துல வள்ளியூர் கிராமம் இருக்குல்ல, அங்க போகணும். வருவீங்களா?
எங்க பொழப்பே உங்களை மாதிரி சவாரி நம்பிதான் இருக்கு. எப்படிம்மா வர முடியாதுன்னு சொல்லுவேன்? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த ஊர்ல இருந்து சவாரி ஏத்திட்டு வந்தேன். வந்து ஏறுமா போலாம்.
அங்க போறதுக்கு எவ்வளோண்ணே ஆகும்?
அதெல்லாம் பாத்துக்கலாமா, வந்து ஏறு.
நீங்க சொல்லுங்கண்ணே முதல்ல.
வழக்கமா அங்க போறதுக்கு நூறு ரூபாய் வாங்குவோமா, உனக்கு அதே தான்.
ம் சரிண்ணே.
வாமா உக்காரு.
அண்ணே, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணே. நம்ம ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி ஆட்டோல சக்தியை ஏத்திட்டு போய் சொன்ன மாதிரி சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவான். நீங்க நிம்மதியா இருங்கண்ணே.
நல்லபடியா நடக்கணும். அவளை ஒளிச்சு கட்ட எவ்வளவோ முறை முயற்சி பண்ணி பார்த்தேன், எல்லாமே சொதப்பலாயிடுச்சு. கடைசியில இந்த விஷயத்தை நீ சுலபமா பண்ணிட்ட. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்க சங்கர். இன்னைக்கு நான் நிம்மதியா தூங்குவேன்.